அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்புள்ளங்களே, சான்று பெருமக்களே, அறிஞர் பெருமக்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய வர்மம் கிராயல் வர்மம். மேல் கை எலும்பின் உள்பக்க மத்தியில் கிராயல் வர்மம் அடங்கியிருக்கிறது. இந்த படத்தில் பாருங்கள், கையினுடைய உள்பகுதியில் நம்ம கையை தூக்குனா மசில்ஸ், அந்த மசில்ஸுடைய குழிக்கும் இரண்டு விரல் அந்த மாதிரி கீழிறக்கமாக இருக்கும். இதனுடைய எப்படி இதை இலக்குவது? நடு மூன்று விரல்களால் தட்டையான பகுதியை வைத்து கால் மாத்திரை அளவு அழுத்தி மூன்று முறை வெளிப்பக்க நம்மை நோக்கிய அரைவட்ட சுழற்சி, நம்முடைய உடலை நோக்கிய அரைவட்ட சுழற்சியும், பின்பு மேல் நோக்கிய அரைவட்ட சுழற்சியும் செய்து கைவிரல்கள் உள்ளே செல்லாமல் இரு கைகளிலும் செய்ய வேண்டும். இரண்டு கைகளிலுமே அதை மாற்றி மாற்றி செய்ய வேண்டும். கை விரல்கள் உள்ளே போயிடக்கூடாது, அப்படியே மாற்றி மாற்றி சுற்றி செய்ய வேண்டும். அப்படி செய்வதனால விரல்களை எடுத்து வைத்து தர வேண்டும். அதாவது சுழற்சி வெளிப்பக்கம் மூன்று உள்வட்ட சுழற்சியாக செய்து அரைவட்ட சுழற்சி செய்யும் பொழுது முழு வட்ட சுழற்சி தவிர்க்கவும். நம்ம கையால் முழு வட்டத்தை போட்டுறக்கூடாது, அரைவட்டமாக, அதாவது ஒரு கேம்பஸினுடைய ஒரு சர்க்கிள் போகிறதுக்கு ஒரு அரைவட்டம் நம்மளை வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைவட்டமாக இருக்க வேண்டும். அந்த அரைவட்ட சுழற்சியிலே செய்து முடித்த பிறகு மூன்று முறை அதே போல் கை வந்து உள்ளே போகக்கூடாது. திரும்பவும் இப்படியும் அப்படியும் தான் செய்ய வேண்டுமே ஒழிய எடுத்தும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அரைவட்டத்தை ஒரே பக்கத்தில் ஆரம்பித்து அந்த எங்கே விட்டீங்களோ அதே ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணி அரைவட்டத்தில் நிறுத்தணும். இப்படி செய்வதனால் என்ன பயன் கிடைக்கும்? எலும்பின் மஜ்ஜையை வலுப்படுத்தும், இரத்த தட்டுகளை ஒழுங்கு செய்யும், பிளேட்லெட்ஸ் அதை நம் பத்தில் உடம்புல பத்தலைன்னா அதை கரெக்ட் பண்ணும். வெள்ளை அணுக்களின் தன்மையை ஒழுங்கு செய்யும், இரத்த புற்று நோயை சரி செய்யும். இது அவ்வளவு அற்புதமான வர்மம். கிராயல் வர்மத்தின் கை நுனி கொண்டு அதிக அழுத்தம் கொடுத்தால் கை மரத்து போகும். இந்த விரலை ரொம்ப அழுத்தமாக கொடுத்து செய்யக்கூடாது. மிதமான தொடலோடு அரைவட்டமாக சுழற்சி செய்தால் இந்த பயன்களை சொல்ல உள்ள பயன்கள் அனைத்தும் 100% நம் உடம்பிலே நடைபெறும்.
இது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதை நீங்களும் பாருங்கள், நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய அன்புள்ளங்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.